வணக்கம் நண்பர்களே. ஊடகவியலாளர் ரபி பெர்னார்ட் அவர்களுடைய நேர்காணல் ஒன்று சமீபத்தில் சமூக வலைதளங்களில் பார்த்தேன், யூடியூப் சேனலில் பார்த்தேன். அது விகடனுக்காக அவர் அளித்த நேர்காணல். அந்த விகடனுக்காக அவர் அளித்த நேர்காணலில் ஒரு விஷயம் எனக்கு மிக நன்றாக புரிந்தது. என்ன? அதிமுகவில் இணைந்து அவர் செயலாற்ற விரும்புகிறார், ஒன்று. இரண்டாவதாக, சசிகலா அவர்களுடைய வாழ்க்கையை ஒரு தியாகமாக அவர் முன்வைக்கிறார். அம்மையார் ஜெயலலிதாவோடு ஒரு வாழ்ந்த காலங்கள் அவர் தியாகம் செய்த காலங்களாகவே ரவி பெர்னார்ட் கருதுகிறார். இந்த கருத்தை நேரடியாக அவர் எங்கும் வார்த்தைகளில் குறிப்பிடவில்லை. ஆனால் அவர் பேசும் தொனியில் இருந்து அவர் நேர்காணல் எடுக்கும் அந்த ஆங்கர் அவர் கேட்கும் கேள்விக்கு இவர் அளிக்கும் பதிலில் இருந்து ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் எவ்வாறு அவரை அழைக்கிறார், சசிகலா அவர்களை எவ்வாறு அழைக்கிறார், அவ்வாறு அழைப்பதன் மூலம் அவருடைய உள் மனதில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நான் அறிந்து கொண்டேன். அதன் அந்த வகையில் அதிமுக இணைந்த அதிமுகவாக, அதாவது சசிகலாவுடன் இணைந்து திரு எடப்பாடி, பன்னீர்செல்வம், சசிகலா மூன்று பேரும், டிடிவி தினகரன் இவரும் இத்தனை பேரும் இணைந்த அதிமுகவாக உருவாக வேண்டும் என்று ரவி பெர்னார்ட் விரும்புகிறார். கூடுதல் தகவ தகவலாக நேர்காணலில் அவர் கேட்கும் கேள்விக்கு ஒரு ஒரு கேள்விக்கு அவர் பதில் சொல்லும்போது சொல்கிறார், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இன்றளவும் அறிக்கைகள் நான் தான் எழுதி கொடுத்து கொண்டிருக்கிறேன், கேட்பார் எழுதி கொடுப்பேன் என்று கூறுகிறார். இதனுடைய மிகப்பெரிய மறைபொருள் என்னவென்றால், அவருக்கு ஒரு நல்ல நோக்கம் இருக்கிறது ரவி பெர்னார்டுக்கு. ஏனென்றால் அவருக்கு மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவோடு ஒரு பரிச்சயம் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த கட்சி பிளவுபட்டு போய்விடக்கூடாது, அது தன்னுடைய வலிமையை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக பெரும் முயற்சி செய்கிறார். அந்த முயற்சியின் ஒரு பலன்தான் Sasikala, T T V Dhinakaran, O P S Panneerselvam, T Edappadi Palaniswami இத்தனை பேரையும் இணைக்க விரும்புகிறார். அதிலும் குறிப்பாக அவர் சசிகலா அவர்கள் மீது நன்மதிப்பே கொண்டிருக்கிறார். எந்த வகையிலும் அவர் ஜெயலலிதாவை ஜெயலலிதாவிற்காக அவர் சசிகலா அவர்கள் எப்பொழுதும் ஒரு விசுவாசமாகவே இருந்திருக்கிறார். தன்னுடைய நட்பை அதை பெரிதும் மதித்திருக்கிறார். யார்? சசிகலா ஜெயலலிதாவுடைய நட்பை மதித்திருக்கிறார். அதனால் அவர் எப்பொழுது வாழ்ந்த காலங்களில், உயிரோடு இருந்த இருவரும் உயிரோடு இருந்த காலங்களில் அவர் அன்போடும் பாசத்தோடும் விசுவாசத்தோடும் இருந்திருக்கிறார் என்றுதான் குறிப்பிடுகிறார். அவர் குறிப்பிடும் இந்த வார்த்தைகளை எல்லாம் கணித்து பார்த்தால் நிச்சயமாக ரவி பெர்னாண்டோ அவர்கள் சிறப்பு தூதுவராக, சசிகலாவின் சிறப்பு தூதுவர் அல்லது எடப்பாடி பழனிசாமியின் சிறப்பு தூதுவராக செயல்பட்டு இந்த கட்சி மீதமிருக்கும் அனைவரையும் இணைக்கும் வேளையில் பொதுவாக ஈடுபடுவார் என்று தெரிகிறது. பார்க்கலாம், ஒன்றாக இணைவதற்கு ரபி பெர்னார்ட் அவர்கள் உதவுவார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா நைட் ஷேர் பண்ணுங்கள்.